உங்களை விளக்கு போட வேண்டாம்னு யாரும் சொல்லல. நீங்க விளக்க போடுங்க, இல்ல விளக்க கையில ஏத்தி வச்சுக்கிட்டு கொண்டாடுங்க, யாரும் சொல்லலையா. ஆனா மக்கள் மனசுக்குள்ள ஏன் ஒரு ஒரு பிரிவினையை உருவாக்குறீங்கன்னு தானே கேட்கிறோம். நம்ம திரும்ப கரெக்டு தானே?
தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கும் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி மக்களிடையே பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. அவர்களைப் போல நீதிமன்றத்திற்குள்ளே இருந்து கொண்டே அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற நீதிபதி அவர்களின் நடவடிக்கைகள் மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. அவர் தொடர்ந்து இது போன்ற அதிரடி தீர்ப்புகளை தந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல் படையினருக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையிலே மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா என்கிற கேள்வி எழுகிறது.